ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். இன்றைக்கி வந்து என்னோடய மாத மளிகை பொருட்கள், நான் ஒரு மாதத்துக்கு தேவையான பொருட்கள்லாம் வந்துட்டு என்னென்ன வாங்கியிருக்கேன் அப்படின்றத ஒன்று ஒன்றா வந்துட்டு நிதானமாக பார்க்கலாம். இது வந்து ரொம்ப நேரமாக வீடியோ போகாது, ஒரு ஏழு நிமிஷம் தான் வீடியோ. நாங்கள் எப்போவுமே இந்த மளிகை கடையில் வாங்க மாட்டோம், சூப்பர் மார்க்கெட்டில் தான் வாங்குவோம். அதுவும் இல்லாமல் அங்கே கொஞ்சம் கம்மியாகவே கிடைக்கும். மளிகை கடையில் இதை விட கம்மியாக தான் கிடைக்கும். ஆனால் அங்கே வாங்குறதில்ல, அது என்னவோ தெரியல. சூப்பர் மார்க்கெட்டில் போனால் தான் நம்மளுக்கு வாங்கின மாதிரியே இருக்குது. இப்போ வாங்க நம்ம ஒன்று ஒன்றா பார்த்துடலாம். நாங்கள் எப்போவுமே வீட்டில் வந்து குழம்பு பொடி வந்துட்டு அரைச்சி வச்சுப்போம். அது வந்து ஒரு நாலு மாதம் ஆயிடுச்சு அரைச்சி, அதனால் காலியானதுனால இந்த வாட்டி கொஞ்சம் மளிகை சாமான்லாம் கொஞ்சம் ரேட்டு கொஞ்சம் அதிகமாகிடுச்சு. ஏன்னா அந்த மிளகா பொடிக்கு தேவையான ஜாமான்லாம் வாங்கினதுனால. நாங்கள் எப்போவுமே பார்த்தீங்கன்னா இந்த காம்போடு இருக்கும்ல நீட்டு மிளகா, அது வாங்கி தான் அரைப்பேன். அப்புறம் வந்துட்டு மல்லி, இந்த லூஸில் வந்துட்டு எப்போவுமே நான் வாங்கவே மாட்டேன். இது வந்து கடலை மாவு, ஆர்கானிக் தான். கொஞ்சம் ஆர்கானிக்ன்றதுனால கொஞ்சம் ரேட் கொஞ்சம் வந்துட்டு ஜாஸ்தியாக இருக்கும். அப்புறம் டாட்டா சால்ட்டு வந்து நான் கல்லுப்பு தான் வாங்கினேன், சா தூளுப்பு வந்துட்டு வாங்கலை. ஏன்னா என்கிட்ட அது இருக்குது, அதனால நான் வந்துட்டு வாங்கலை. அப்புறம் சம்பா கோதுமை, இது வந்து அப்பப்போ டிஃபன் வந்துட்டு செஞ்சுக்கிட்டே இருக்க முடியாது. இடையில இந்த சம்பா கோதுமையும் வந்துட்டு காய்கறிலாம் சேர்த்து செஞ்சோம் அப்படின்னா பசங்க வந்துட்டு சாப்பிடுவாங்க. அப்புறம் ரவை வாங்கினேன். இதுவுமே பார்த்தீங்கன்னா அரை கிலோ இல்லை, ஒரு இரநூத்தம்பது கிராம் என்னவோ தான் இருக்கும். நமக்கு ரவை வந்து எப்போவுமே சாப்பிட மாட்டாங்க, அதனால் கம்மியாகவே வந்துட்டு வாங்கிப்பேன். அப்புறம் இந்த பாசிப்பருப்பு, இது வந்து ஒரு கிலோ வாங்கியிருந்தேன். சரி, நமக்கு தேவைப்பட்டது அப்பப்போ பொங்கலுக்கும் வந்துட்டு எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. இதுவும் ஆர்கானிக் தான், ஒரு கிலோ வந்துட்டு வாங்கியிருந்தேன். இந்த பாசிப்பருப்பு வந்துட்டு ஒரு கிலோ பாக்கெட் இல்லை, அதனால அரை கிலோ வந்துட்டு ரெண்டு வாங்கியிருந்தேன். அதை தான் வந்துட்டு ரொம்ப நேரமாக தேடிட்டே இருந்தேன், அது பார்த்தா கிடைக்கவே இல்லை. அப்புறம் இந்த சால்ட் பாக்கெட் வந்துட்டு ரெண்டு வாங்கியிருந்தேன். இந்த சூப்பர் மார்க்கெட்லாம் போனால் இந்த கடலெண்ணெய் நல்லெண்ணெய்லாம் வந்துட்டு வச்சுருப்பாங்க. அது என்னவோ எனக்கு அவ்வளோவா வந்துட்டு நல்லா படலை, அதனால வாங்குறதே இல்லை. இந்த கோல்டு வின்னர் வந்து நான் எப்போவுமே இந்த அப்பளம் பொரிக்க, அப்புறம் பஜ்ஜி சுட, இந்த பொரிக்கிற ஐட்டம்லாம் வந்துட்டு இந்த கோல்டு வின்னரில் தான் பண்ணுவேன். அப்புறம் இந்த சீரக சம்பா ரைஸ் வந்து நமக்கு வந்து இப்போ ரெண்டு மாதமாக வாங்கிட்டு இருக்கேன். இதில் பிரியாணி செஞ்சால் சூப்பராக இருக்குதுன்னு சொல்கிறான் என் பையன். அதனால இதில் வந்து தம் பிரியாணியாக வந்துட்டு செஞ்சு கொடுத்துட்றது. நமக்குமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திகட்டாமல் இருக்கும், அதனால வந்து இதையே வந்துட்டு வாங்குறது. இந்த கோல்டு வின்னர் இருக்குல்ல, இது மாதத்துக்கு எனக்கு ஒரு லிட்ரு இல்லை இல்லை ரெண்டு லிட்ரு வந்துட்டு தேவைப்படும். அதனால ரெண்டு லிட்ரு வந்துட்டு எப்போவுமே வாங்கி வச்சுப்பேன். அப்புறம் இந்த கடலெண்ணெய் நல்லெண்ணெய்லாம் செக்கில் ஆட்டினெண்ணெய் ஹஸ்பண்ட் வந்துட்டு வாங்கிட்டு வந்துடுவாங்க எப்போவுமே. அப்புறம் இந்த வாட்டி இந்த பாதாம் முந்திரிலாம் கொஞ்சம் பல்காக வந்துட்டு வாங்கிட்டோம், அப்பப்போ வாங்க தேவையில்லை அப்படின்ட்டு. என்கிட்ட வந்து புளி வந்து இருந்தது, சரி எதுக்கும் வந்துட்டு ஒரு கிலோ வந்துட்டு வாங்கிட்டேன். அப்புறம் இந்த சென்னா டால் வந்து கடலைப்பருப்பு அதுவும் வந்துட்டு ஒரு கிலோ வாங்கிட்டேன். இதுவுமே ஆர்கானிக் தான். இந்த பாசிப்பருப்பு தேடி பார்த்தேன் இல்லையா, இப்போ கிடச்சிருச்சு. இதையும் வந்துட்டு நம்ம எடுத்து வச்சுப்போம். இதுவுமே வந்துட்டு அரை கிலோ. அப்புறம் இந்த துவரம்பருப்பு வந்து என்கிட்ட ஏற்கனவே இருக்குது, அதனால நான் ஒரு அரை கிலோ மட்டும் உதயம் உதயம் பிராண்டில் வந்துட்டு வாங்கிட்டேன். இந்த வாட்டி கோதுமை மாவு வந்துட்டு ஒரு ரெண்டு கிலோ வாங்குவேன், ஆனால் ஒரு கிலோ மட்டும் வாங்கினேன். ஏன்னா ஏற்கனவே அரை கிலோவுக்கு நமக்கு வந்துட்டு வீட்டில் இருக்குது. அதனால எங்களுக்கு இந்த உளுந்து தான் வந்துட்டு நிறைய தேவைப்படும். அடிக்கடி வந்துட்டு இட்லி தோசை தான் வந்துட்டு நம்ம வீட்டில் சாப்பிடுவாங்க. அதனால ஒரு மூணு கிலோவாக வந்து உதயம் பருப்பு வந்து உளுந்து வாங்கிட்டேன். அப்புறம் இந்த கிளிப்பு வந்துட்டு எனக்கு நிறையவே தேவைப்படுது, டப்பாங்கள்லாம் அதில் அதிகமாக இல்லாததுனால. பாத்ரூமுக்கு ரெண்டு பாத்ரூமுக்கு ஏர் ஃப்ரெஷ்னர் வந்து ஒரு ரெண்டு வாங்கினேன்.
அப்புறம் பாப்கார்ன், இந்த ஸ்நாக்ஸ்லாம் பிஸ்கெட் ஐட்டம்லாம் வந்துட்டு என் பையன் எப்போ எடுத்து வச்சுட்டான், அதெல்லாம் வீடியோவில் காட்டல நான். அப்புறம் நம்ம வீட்டில் மிளகா பொடி அரைக்கணும்னு சொன்னேன் இல்லையா, அதனால் சோம்பு, டீ தூள் வந்துட்டு வேறு பிராண்டு தான் வாங்குவேன். ஆனால் இந்த வாட்டி அந்த பிராண்டு இல்லாதனால தாஜ்மஹால் வந்துட்டு வாங்கியாச்சு. அப்புறம் பெருங்காயம், கட்டி பெருங்காயம் வந்துட்டு இந்த மிளகா பொடி அரைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவேன், அதனால் வாங்கினேன். இந்தியா கேட் பாஸ்மதி ரைஸ் தான் நான் எப்போவுமே யூஸ் பண்ணுவேன். சோயா சாஸ் சின்னதாகவே வாங்கிட்டேன், ஏன்னா பாட்டிலில் வாங்கினா நமக்கு வந்து டேட் முடிஞ்சிருது இல்லையா, அதனால். பேஸ்ட்டு வந்து கோல்கேட்டும் இந்த சென்சுரன் பேஸ்ட்டும் வந்துட்டு வாங்கிட்டேன். அப்புறம் அப்பளம், இந்த பாப்புலர் அப்பளம் தான் எப்போவுமே வந்துட்டு வாங்குவோம். ரொம்ப நாளாக இந்த வறுத்த வேர்க்கடலை தான் வாங்குவேன். அதில் பார்த்தீங்கன்னா ஒரே மண்ணாக இருக்குது, அதனால நம்ம வந்து வாங்கிட்டு வந்து வறுத்துக்கலாம் சொல்லிட்டு இந்த பச்சை வேர்க்கடலையே வந்துட்டு வாங்கிடுறது. இது வந்து தட்டைப்பயிறு, அப்பப்போ வந்துட்டு இந்த குழம்புக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம், இது நல்லாவே இருக்கும். இந்த கத்திரிக்காய் இந்த காரக்குழம்புலாம் வைக்கும் போது இந்த பயிறு சேர்த்து யூஸ் பண்ணுவேன். அப்புறம் சாம்பார் பொடி வந்துட்டு நான் எப்போவுமே ஆச்சியில் தான் வாங்குவேன், அந்த டேஸ்ட்டு தான் வந்துட்டு எனக்கு பிடிக்கும். இந்த வாட்டி ஒரு இரநூறு கிராமாக வந்துட்டு வாங்கியாச்சு. அப்புறம் ஸ்நாக்ஸ்க்கு வந்து இந்த மக்கானா வந்துட்டு அப்பப்போ ஃப்ரை பண்ணி கொடுப்பேன் பசங்களுக்கு, இந்த மிளகாத்தூள் மிளகுத்தூள்லாம் போட்டு. போன வாட்டி வந்து ஹமாம் சோப்பு வாங்கியிருந்தோம், அதுவும் ஆஃபரில் தான் வாங்கியிருந்தோம். இந்த வாட்டி சிந்தால் வந்துட்டு வாங்கியாச்சு. இதே வந்துட்டு எங்களுக்கு ஆளுக்கு ஒரு சோப்பு யூஸ் பண்ணுறதுனால ஒரு மாதத்துக்கு தாராளமாகவே வரும். அப்புறம் நாட்டு சர்க்கரை, இது வந்து எனக்கு பசங்களுக்கு வந்து இந்த ராகி சேமியெல்லாம் பண்ணி கொடுக்கும்போது இந்த நாட்டு சர்க்கரை தேங்காய்லாம் போட்டு கொடுத்தா அது வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா டீ காஃபிக்கெலாம் வந்துட்டு யூஸ் பண்ண மாட்டோம், அந்த டேஸ்ட் வந்துட்டு பிடிக்காது. அப்புறம் இந்த உடச்ச கடலை, வெந்தயம், ஜீரகம், ஜீரகம் கொஞ்சம் நிறையவே வாங்கிட்டேன், ஏன்னா வீட்டுக்கும் தேவைப்படும். அப்புறம் வந்து இந்த குழம்பு பொடி அரைக்கணும்ல, அதுக்கும் வந்துட்டு தேவைப்படும். அதனால் கொஞ்சம் நிறையவே வந்துட்டு வாங்கியாச்சு. அப்புறம் இந்த நூடுல்ஸ் வந்துட்டு நான் சொல்லியே ஆகணும், இப்போ ஒரு ரெண்டு மாதமாக வந்துட்டு நான் வாங்கிட்டு இருக்கேன். இது வந்து நல்லாவே இருக்குது, ஆட்டா நூடுல்ஸ் தான். இவ்வளோ நாளாக இந்த மேகி வந்துட்டு ரெட் கலரு எல்லோ கலர்னு இருந்துச்சுல, அது நல்லாவே இல்லை. இது வந்து கோதுமை நூடுல்ஸ், பசங்களுக்கு வந்துட்டு தாராளமாக கொடுக்கலாம். அதுவும் இல்லாமல் நம்ம வந்து மாதத்துக்கு ஒரு நாள் தான் வந்துட்டு வாங்குவோம், அதனால் ரெண்டு பாக்கெட்டாக வந்துட்டு வாங்கிட்டேன். எப்போ பார்த்தாலும் இந்த டீ காஃபி டீ காஃபின்னு குடிச்சு குடிச்சே நமக்கு வந்துட்டு ஒரு மாதிரியாகவே இருக்கும். கொஞ்சம் டேஸ்ட்டு வந்துட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும் இல்லையா, அதனால் இந்த பூஸ்ட்டு ஹார்லிக்ஸ்லாம் வந்துட்டு வாங்கி வைப்போமே அப்படின்ட்டு தான் வாங்கினேன். இல்லைன்னா இந்த டேஸ்ட் வந்து எனக்கு சுத்தமாக பிடிக்காது. சரி அப்பப்போ பசங்களுக்கும் வந்துட்டு போட்டு கொடுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் வாங்கினேன். நான் சின்ன பிள்ளையா இருக்கும் போதெல்லாம் எங்கள் அம்மா பாட்டிலில் தான் ஹார்லிக்ஸ் வாங்குவாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து இது டப்பாவே எனக்கு பிடிக்கவே இல்லை சுத்தமாக. என்னடா இது இப்படி இருக்குதே அப்படின்னு தேடி தேடி பார்த்தேன், இந்த பாட்டில் தான் இருந்தது. சரின்ட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் அந்த டேட்ஸு இதெல்லாம் அவங்க அப்பா தான் வாங்கினது. அப்புறம் எங்களுக்கெல்லாம் ப்ரெஷ் இருக்குது, சின்னவனுக்கு மட்டும் ஒரே ஒரு குட்டி ப்ரெஷ் வந்துட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு. அதுவும் இந்த ஒயிட் கலர் வந்துட்டு அவருக்கு ரொம்பவும் பிடிச்சிருந்தது. அப்புறம் ஹெக்ஸோ வந்துட்டு எனக்கு மாதத்துக்கு இது தாராளமாகவே ரெண்டு வரும். அப்புறம் இந்த விம் ஜெல்லு, இந்த மஞ்சள் கலர் தான் வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த பச்சை கலரில் இருக்கிறதெல்லாம் நான் வந்துட்டு அது ஏற எடுத்து கூட பார்க்க மாட்டேன். இந்த மஞ்சள் கலர் ஒரு சின்ன பாட்டில் வந்துட்டு வாங்கிக்கிறது எப்போவுமே. இந்த ஷிங்க்கு இதெல்லாம் கழுவும் போது இதை போட்டு கழுவணும் அப்படின்னா பளிச்சுன்னு இருக்கும் இல்லையா, அதனால பாத்திரம்லாம் வந்துட்டு எக்ஸோ வச்சு தான் தேய்ப்பேன். அப்புறம் எப்போவுமே நான் வாங்குறது கம்ஃபர்ட் தான். ஆனால் வந்து இந்த வாட்டி வந்து சாஃப்ட் டச் இது கொஞ்சம் ஆஃபரில் இருந்தது, பெரிய பாட்டில் வாங்கினா சின்ன பாட்டில் ஃப்ரீ அப்படின்ற மாதிரி.
சரி பிளாக் கலர் நல்லா இருக்குமே சொல்லிட்டு இதுவே வாங்கியாச்சு. ஏன்னா அப்பப்போ மழை பெய்யுது பார்த்தீங்களா, அதனாலே கொஞ்சம் துணியெல்லாம் வந்துட்டு ஸ்மெல் வர்ற மாதிரி இருக்குது. அதனால இந்த வெள்ளை மட்டும் பாக்கெட்டில் எதுவும் இல்லை, சரின்ட்டு லூஸ்லேயே வந்துட்டு வாங்கியாச்சு. இது கொஞ்சம் விலை கம்மி தான், சரியாக தெரியல எனக்கு. அரை கிலோவோ என்னவோ வாங்கியிருந்தோம்னு நினைக்கிறேன். அப்புறம் இந்த ஏரியல் தான் எப்போவுமே நான் வாங்குவேன். இந்த லிக்விட் வந்துட்டு ரொம்பவுமே நல்லா இருக்குது, வாசனையாகவும் இருக்கும். அதனால வந்து எப்போவுமே ரெண்டு லிட்டர் வந்துட்டு மாதத்துக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஆனால் இந்த வாட்டி கொஞ்சம் ஜாஸ்தியாகவே வாங்கியாச்சு. அப்புறம் இந்த பெனாயில் வந்துட்டு ரெண்டு கலரில் வந்துட்டு வாங்கியிருந்தேன். ஒன்று வந்து இந்த லெமன் ஃப்ளேவரில், அப்புறம் ஜாஸ்மின் ஃப்ளேவரில். சரி இது இல்லைன்னா வந்துட்டு வெளியில் கழுவி தள்ளும்போது இது ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லைன்னா வெறும் தண்ணியில் கழுவி விட்டோம்னா நமக்கு வந்துட்டு ஸ்மெல் அடிக்கிற மாதிரியே இருக்கும். அதனால் எப்போவுமே நான் மாதம் மாதம் வந்துட்டு பெனாயில் வாங்கிடுவேன். அப்புறம் நாலு பாக்கெட் சர்க்கரை வந்துட்டு ஃப்ரீ எங்களுக்கு. ஏன்னா இவ்வளோ ஜாமான் வாங்கினதுனால ஒன்று நாலு பாக்கெட் சர்க்கரை, அப்படி இல்லைன்னா நாலு பாக்கெட் கோதுமை எடுத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நாங்கள் வந்து சர்க்கரையே வாங்கிட்டோம். ஏன்னா கோதுமை வந்துட்டு நாலு பாக்கெட் இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்துட்டு புழு பூச்சி வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு, வண்டு விழுந்துடும் அப்படின்ட்டு. அவ்வளோதான், நம்ம இந்த வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.